ஃபாதர், பெரிய வெள்ளிக்கிழமை தான் இயேசு இறந்துடுறாரு, நான் யார்கிட்ட ஜெபிக்கட்டும்?
வாவ், என்ன ஒரு கேள்வி! பாப்பா கைத்தட்டுங்கப்பா. சூப்பர் பாப்பா, நல்ல ஒரு அருமையான கேள்வி கேட்டேன். பெரிய வெள்ளிக்கிழமை இயேசு இறந்து போயிடுறார். அப்ப பெரிய சனிக்கிழமை யார்கிட்ட போய் ஜெபிக்கிறது? அதுதானே உன் கேள்வி. இயேசுனாரே இல்லையே, இயேசுநாதர் இறந்து போயிட்டாரே, இப்ப நான் யார்கிட்ட இப்ப ஜெபிக்கிறது பெரிய சனிக்கிழமை? எப்படியா இப்படிலாம் சிந்திக்கிறீங்க? பிரமாதம். என்ன செய்யலாம்? ஒரு நாள் லீவ் விட்டுருவோமா ஜெபம் பண்றதுக்கு? பெரிய சனிக்கிழமை லீவு, யாரும் ஜெபம் பண்ண வேண்டாம். ஓகே? அப்படிலாம் கிடையாதுயா. உங்களுக்கெல்லாம் ஹாப்பி பர்த்டே கொண்டாடுறீங்க தானே? வருஷம் வருஷம் வருதா இல்லை ஒரே ஒரு தான் வருதா? வருஷம் வருஷம் வருதுல. அப்போ நீங்கள் வருஷம் வருஷம் ஹாப்பி பர்த்டே கொண்டாடுறீங்க, வருஷம் வருஷம் கேக் வெட்டுறீங்க, வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணுறீங்க தானே? அதே மாதிரி தான் ஆண்டவர் இயேசுனுடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு இதுவும் கூட வருஷம் வருஷம் வருது. சரியா? இதை ஒவ்வொரு வருஷமும் நம்ம நினைவு கூர்ந்து அதை கொண்டாடுறோம். அதனால் இயேசுனார் இறந்து போயிட்டாரு, அப்போ நம்ம திருப்பி ஆட்டை ஜெபிக்கிறது அப்படிலாம் கிடையாது. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றென்றும் எப்போதுமே அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடைய கூட இருக்கிறார். சரியா? ஆனா எந்த நேரமும் நம்ம இயேசுநாட்டை ஜெபிக்கலாம். நீங்களாம் இயேசுவோட பிள்ளைங்க தானே?
ஆமா ஃபாதர்.
நீங்களாம் இயேசுவோட பிள்ளைங்கன்னா இயேசுகிட்ட ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். நிறைய ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் இயேசுகிட்ட பேசுங்க. சரியா? அப்பதான் நீங்களும் இயேசுவோட பிள்ளையாவே எப்போதுமே இருக்க முடியும். குட்டி பசங்களா, என்ன அருமையா நீங்க யோசிக்கிறீங்க, என்ன அற்புதமா கேள்வி கேட்குறீங்க. உண்மையிலே உங்களை நான் பாராட்டிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு எனக்கு. இதே மாதிரி அற்புதமான கேள்விகளை நல்லா யோசிச்சு வந்து கேளுக்கிறீங்க. எவ்வளோ கேள்வி வேணாலும் கேளுங்க. சரியா? எல்லா கேள்விகளுக்கும் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சந்தேகத்தோட மட்டும் இருக்கக்கூடாது. உங்களை நான் உண்மையிலேயே பாராட்டுறேன். இன்னும் நிறைய கேள்விகளோட வாங்க, திரும்ப நம்ம சந்திப்போம்.